அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பு புதிய பாடத்திட்டத்தின்படி 4வது இயல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல 2 மதிப்பெண் வினாக்கள், அதாவது சங்க காலத்தில் தமிழ் மொழியின் நிலை குறித்து ராசமாணிக்கனார் கூற்று யாது? உ.வே.ச. அவர்கள் பயின்ற கல்வி முறை குறித்து குறிப்பு வரைக. கற்றேன் என்றாய் கற்றாயா என்று அப்துல் ரஹ்மான் யாரிடம் எதற்காக கேட்கிறார்? அடுத்த கேள்வி படிக்க தேவையில்லை, ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. அதற்கான விடையையும் நானே சொல்லிடுறேன். இங்கு 50 ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள்? என்ன சொல்பவர்கள் யார்? எண்ணுபவர்கள் யார்? இதற்கான விடையை ஒரு வரியில எழுதிடக்கூடாது. அதாவது இந்த கவிதை வரிகளை எழுதி கொண்டு என்ன சொல்பவர்கள் ஆசிரியர்கள், எண்ணுபவர்கள் மாணவர்கள் என்று எழுதணும். அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். தமிழ் மொழியில், அதாவது தமிழ் இலக்கியத்தில் கல்வி குறித்து நீங்கள் அறிந்த கருத்துக்களை பட்டியலிடுக. சமண பள்ளிகளும் பெண் கல்வியும் குறிப்பு வரைக. அடுத்து கல்வியால் நீங்கள் அடைந்த சிறப்புகளை எடுத்துரைக்க. இது சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. அதாவது கல்வியினால நீங்கள் பெற்ற சிறப்புகள் ஒரு 10 வரிகள் எழுதுனா போதுமானது. அடுத்து நெடுவினாவை பார்க்கலாம். 6 மதிப்பெண் வினாக்கள். பௌத்த கல்வி, சமண கல்வி, மரபு வழி கல்வி போன்ற கல்வி முறைகளால் தமிழக கல்வி முறையில் ஏற்பட்ட மாற்றங்களை விவரித்து எழுதுக. அடுத்து இலக்கண வினாக்கள் ஒரு 2. அதாவது கலை சொல்லாக்கம் என்பதன் பொருள் தருக. கலை சொல்லாக்கத்தின் போது கவனிக்க வேண்டியவை யாவை? அடுத்து வாழ்வியல் பகுதி, திருக்குறள் 2 மதிப்பெண். மருத்துவத்தின் பிரிவுகளாக குறள் கூறுவன யாவை?
படைக்கு பாதுகாப்பாக இருப்பவை எவை? எப்பொழுது மருந்து தேவையில்லை என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதாவது எண்ணியதை அடைதல் எப்பொழுது எளிதாகும்? குறள் வழி விளக்குக. அடுத்து அணிகள் கொடுத்துருக்கிறாங்க. 3 அணிகள் இருக்கின்றன. உருவக அணி, பிரிது மொழிதல் அணி, அடுத்து சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மருந்து, மருத்துவம், மருத்துவர் குறித்து குறள் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. அடுத்த கேள்வி படிக்க தேவையில்லை, சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. அதாவது வாழ்வின் உயர்வுக்கு உறுதுணையாக நீங்கள் கருதும் குறட்பாக்கள் சிலவற்றை எழுதி கட்டுரையாக்குக. அதாவது வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு துணையாக நீங்கள் கருதக்கூடிய ஒரு 5-6 திருக்குறள்களை எழுதி ஒரு கட்டுரை வடிவத்தில் எழுதி முடிக்கணும். சரி, அடுத்த பதிவில் வேறொன்றை பார்க்கலாம். நன்றி.